ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் பாருங்கள் சோள பயித்துக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். அதாவது செஞ்சோளம் இது பேர். இங்கே பாருங்கள், தண்ணி நம்ம வாய்க்காலும் தண்ணி வந்துட்டுருக்கு. பைப்பில் தண்ணி பாருங்கள், அங்கே ஒரு பைப் தெரியும், அந்த பைப் தான் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. அப்படியே பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் தண்ணி பாருங்கள், அந்த மூலையில் தண்ணி இறங்குதுங்களா, அப்படியே தண்ணி ஊற்றிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ தான் ஊரியா போட்டிருக்கோம் இதுக்கு. இப்போ தான் பயிர் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும், வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா ஊரியா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட்டிருக்கோம், ஊரியா போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் தண்ணி பாய்க்கணும் அப்படின்ட்டு நம்ம தண்ணி எடுத்து விட்ருக்கோம் பம்ப் செட்லேருந்து. கிணறு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும், நல்லா தெரியும் உங்களுக்கு. மோட்ரு அங்கே இருக்கு பாருங்கள். அந்த சரவெல்லாம் பாய்ச்சாச்சு தண்ணி நம்ம பாருங்கள். அது ரெண்டு இது கரம்பாக இருக்குது, அதுவும் நம்ம ஓட்டணும். ஓட்டி எல்லாம் சொல்கிறது செஞ்சோளம் வரைக்கும் விதைக்கணும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இது ஃபுல்லாக பாய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சரவு இருக்குது, இது ஃபுல்லாக நம்ம அந்த மாதிரி பாய்ச்சணும். இப்படி தண்ணி நம்ம ஊரியா போட்டு விட்டால் தான் கரெக்டாக பயிர் நல்லா வளரும். அதனால சொல்கிறது மாட்டுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு பாருங்கள் பயிர் அடியில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கும் விவசாயம் காடு இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம், இல்லை நாங்கள் வேறு மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்டில் எனக்கு என்ன எப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதோ மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் அதையும் குறைகளை சொல்லுங்கள். அப்படியே கொஞ்சம் எட்டி பாருங்கள். எட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதுவும் கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tata bye friends.